அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஐம்பது தொகுதிகளை கேட்கும் பாஜக எஸ்பி வேலுமணியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்த திட்டமா? அதிமுக கூட்டணியில் பாஜக உள்ளது. என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருந்தாலும் கூட இந்தியா முழுமைக்கும் என்டிஏ கூட்டணியில் தலைமை வகிப்பது பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் இந்த கூட்டணிக்கு தலைமை வகிப்பது அதிமுக தான். எனவே அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி கே பழனிசாமி கூறுவதுதான் கூட்டணிக்குள் நிலைக்கும் என்ற நிலையில்தான் இருந்து வருகிறது. இக்கருத்தை அவரே கூறியுள்ளார். என்டிஏ கூட்டணியில் அமமுகவின் தினகரன், ops போன்றோர்கள் இருக்கிறார்கள் என நயினார் நாகேந்திரன் கூறியபோது, இந்த கூட்டணியின் தலைவர் நானே, இந்த கூட்டணியில் யார் இருக்க வேண்டும், யார் வெளியேற வேண்டும் என முடிவெடுக்கும் அதிகாரம் எனக்கு மட்டுமே உள்ளது என குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுதைய சூழ்நிலையில் பாஜக அதிமுகவிடம் ஐம்பது தொகுதிகளை கேட்பதாக கூறப்படுகிறது. சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலிலேயே அதிமுக கூட்டணியில் பாஜகவிற்கு இருபது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதில் நான்கு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை எங்களுக்கு ஐம்பது தொகுதிகள் வேண்டும். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது நாங்கள் கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளோம். எங்களுக்கு மட்டும் தனித்து பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கி உள்ளது. எங்கள் கூட்டணிக்கு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது பதினெட்டு சதவீத வாக்கு வங்கி கிடைத்திருந்தது. சென்ற முறை ஒதுக்கியது போன்று இந்த முறை இருபது தொகுதிகளுக்கு ஒப்புக்கொள்ள மாட்டோம் என கூறி வருகிறார்கள். ஆனால் அதிமுகவின் தலைமையோ நமது கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் வர சித்தமாக இருக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது சென்ற முறை நீங்கள் பெற்றுக்கொண்ட அதே இருபது தொகுதியை இந்த முறை வழங்குகிறோம். அதற்கு மேல் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு மொத்தமாக சேர்த்து நாற்பது தொகுதிகளின் பட்டியலை வழங்குகிறோம். அதில் உங்களுக்கான இருபது விருப்ப தொகுதிகளை தயார் செய்து கொடுங்கள். அதை உங்களுக்கு நாங்கள் அப்படியே வழங்குகிறோம் என அதிமுக கூறியிருந்ததாம். ஆனால் பாஜகவோ இருபது தொகுதிகளை ஒருபோதும் நாங்கள் ஏற்க மாட்டோம், எங்களுக்கு ஐம்பது தொகுதிகள் வேண்டும் என அடம்பிடிக்கிறார்களாம். மேலும் பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன், சரஸ்வதி, எம் ஆர் காந்தி, நயினார் நாகேந்திரன் போன்றோர்கள் நாங்கள் வெற்றி பெற்ற அதே தொகுதி வேண்டும் என கேட்டு வருகிறார்கள். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தும் வண்ணம் இருப்பதாக கூறப்படுகிறது. தற்பொழுது உங்களுக்கான விருப்ப தொகுதிகளைத்தான் கேட்டுள்ளோம். மேலும் பல கட்சிகள் கூட்டணிக்கு வரவேண்டி உள்ளது. குறிப்பாக பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் நம்மோடு கூட்டணிக்கு வரலாம். அப்பொழுது எந்த தொகுதி என்பதை இறுதி செய்து கொள்ளலாம். இப்பொழுது விருப்பப்பட்டியலை மட்டும் அளியுங்கள் என கேட்டிருக்கிறார்களாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இரண்டு அணிகளாக உள்ளது.
அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து திமுக கூட்டணியை எதிர்த்து கடுமையாக சாடி பேசி வருகிறார். எப்படி இருந்தாலும் அவர் என்டிஏ கூட்டணியில்தான் இடம்பெறுவார். ஆனால் ராமதாஸ் அணி என்ன செய்யும் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதேபோன்று தேமுதிக அதிமுக கூட்டணியில் இடம்பெறாது என்றே பலர் கூறி வருகிறார்கள். சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், எடப்பாடி பழனிச்சாமி எங்கள் முதுகில் குத்திவிட்டார், ஒரு மாநிலங்களவை எம்பி சீட்டை தருகிறேன் என கூறிவிட்டு பத்திரத்திலும் கையெழுத்திட்டார். ஆனால் அதற்கான ஆதாரம் எங்கே என கேட்டார். அவர் முன்னாள் முதலமைச்சர், தற்பொழுதைய எதிர்க்கட்சி தலைவர் என்ற மாண்பை கருதி நாங்கள் ஆதாரத்தை வெளியிடவில்லை என குறிப்பிட்டிருந்தார். இப்படி பாஜக கூட்டணி அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து கேட்டு வருகிறது. பாஜக கேட்டு வரக்கூடிய தொகுதிகளை அதிமுக ஒதுக்காது என்று கூறப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் இருபதிலிருந்து இருபத்தைந்து தொகுதிகளை கொடுப்பார்கள், அதற்கு மேல் கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் பாஜகவை சேர்ந்த முக்கிய தலைவர் ஒருவர் எஸ்பி வேலுமணியோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் பாஜக அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்றால் துணை முதலமைச்சர் பதவி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கோருவார்கள். அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி இடைஞ்சலாக இருந்தால் எஸ்பி வேலுமணியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து சட்டமன்ற உறுப்பினர்களை தங்கள் பக்கம் இழுக்கும் திட்டமும் பாஜகவிற்கு இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.